அஜித்குமாரை காண்டாக்கிய கடவுளே அஜித்தே இந்த கோஷம் முதலில் எங்க யார் ஆரம்பிச்சது தெரியுமா? கடவுளே அஜித்தே சமீப காலமாக பெரிய அளவுல வைரலாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில அஜித் ரசிகர்கள் மட்டும்தான் இதை சொல்றாங்களா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம் தாங்க. சும்மா ஜாலிக்காக போற போக்குல அஜித் ரசிகர்கள் இல்லாதவர்களும் கூட இதை சொல்லிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்த அஜித் நேற்று தன்னுடைய மேனேஜர் மூலமாக இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டியிருக்கிறாரா. இனி யாரும் இந்த மாதிரியான கோஷத்தை எங்கும் எழுப்பக்கூடாது என வேண்டுகோள் வச்சிருக்காரு. ரசிகர்கள் ஆரம்பித்தது அஜித் நடித்த விடாமுயற்சி படம் வரைக்கும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அனிருத் வெளிநாடு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டிருந்தாரு. அந்த மேடையில அவர் இந்த கடவுளே அஜித்தே என்னும் கோஷத்தை ரசிகர்களோட சேர்ந்து எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. இது வைரலாக்கி கொண்டிருக்கிறது என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் எங்கே ஆரம்பித்தது என்பது ஒரு சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? சில மாதங்களுக்கு முன்னாடி அஜித் ரசிகர்கள் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க. அப்போதைக்கு பரோட்டா மாஸ்டர் கொத்து பரோட்டாவை செய்யும் போது வரும் சத்தத்திற்கு ஏற்ப முதலில் அஜித்தே என்று ஆரம்பிச்சுட்டு பின்னர் கடவுளே அஜித்தே என சத்தமிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பெரிய அளவுல வைரல் ஆனுச்சு. இதனை தொடர்ந்து எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த கோஷம் எழுந்து கொண்டேதான் இருந்தது. தமிழக வெற்றி கழகம் கட்சி மாநாடு, பெரிய தியேட்டர்கள், மால்கள், அரசியல் தலைவர்கள் கூடும் கூட்டங்கள் என எல்லா இடத்திலுமே கோஷம் எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சின்ன வீடியோவாக ஆரம்பித்து வெளிநாட்டில் நடக்கும் பாட்டு கான்சர்ட் வரைக்கும் இது வைரலானது. இதனால் தான் அஜித் நேற்று தன்னுடைய ரசிகர்கள் இனி இதை உபயோகப்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தி இருக்காரு. எப்படி பார்த்தாலும் விடாமுயற்சி படத்தின் தீம் சாங் தான் இது. அஜித்தின் அறிக்கைக்கு பிறகு இந்த பாடல் நீக்கப்படுமா இல்ல படத்தில் இருக்குமா என தெரியல. ஒருவேளை இந்த பாடல் அந்த படத்துல இருந்தா கண்டிப்பாக மீண்டும் கடவுளே அஜித்தே அப்படின்ற ஒரு கோஷம் வைரலாகும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை.